உசிலம்பட்டி நகராட்சி பகுதியில் உள்ள குப்பை கிடங்கில் குப்பைகளுக்கு தீ வைப்பதையும் சாலையில் மற்றும் வார்டு பகுதியில் குப்பைகளை சேகரித்து சுகாதார பணியாளர்கள் தீ வைப்பதை தடுக்க கோரி நகராட்சி ஆணையாளரிடம் மனு கொடுக்கப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சி பகுதியில் உள்ள 24 வார்டுகளில் உள்ள குப்பைகளை சுகாதார பணியாளர்கள் வீடுகளில் குப்பைகளை வாங்கி பேரையூர் சாலையில் உள்ள மின் மயானம் அருகே உள்ள குப்பை கிடங்கில் கொட்டி வருகின்றனர். மேலும் பேரையூர் சாலை பண்ணைப்பட்டி குப்பை கிடங்கில் தீ வைப்பதால் புகையினால் அடிக்கடி விபத்து மற்றும் சுகாதார கேடு வருவதாக கூறி தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மதுரை மாவட்ட தலைவர் பொன் ஆதிசேடன், மாவட்ட செயலாளர் ரமேஷ் தலைமையில் பேரவையினர் மற்றும் பொதுமக்கள் நகராட்சி ஆணையாளர் சக்திவேல் மற்றும் சுகாதார ஆய்வாளர் சிவக்குமார் ஆகியோரிடம் மனுக்கள் கொடுத்தனர். மனுவினை பெற்றுக்கொண்ட நகராட்சி ஆணையாளர் சக்திவேல் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார்.